தென்னாடு சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த பூலோகத்தில் எந்த உயிரான் ஜனனமானாலும் ஒரு நேரத்தில் மரணத்தை சந்தித்தே ஆக வேண்டும் என்பது இறைவன் இட்ட கட்டளையாகும். அப்படி எந்த நட்சத்திரம் எந்த திதியில் இந்த பூலோகத்தில் ஜனனமானார்கள் என்பதை நாம் அறிந்திருப்போம். அதேபோல் ஒருவர் இறக்கின்ற தருவாயில் எந்த நேரத்தில் எப்பொழுது அவருடைய உயிரானது பிரிகிறது என்பது யாராலும் கண்டறிய முடியாத நிகழ்வாகும். அப்படி அந்த உயிரானது பிரிகின்ற சமயத்தில் அந்த நட்சத்திரத்தையும் திதியையும் மிகுந்த கவனத்தோடு பார்த்து இருக்கின்ற சமயத்தில் அவர் ஆன்மாவானது சொர்க்கத்துக்கு செல்கிறதா அல்லது நரகத்துக்கு செல்கிறதா, அந்த இருபாதையும் அடைக்கப்பட்டு இருக்கின்ற நேரத்தில் திதியில் அவர் மரணம் அடைந்திருந்தால் அதுவே அடைப்பு என்று நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களாகும். கனிஷ்டா பஞ்சமி என்று சொல்லக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இந்த பதிமூணு நட்சத்திரங்கள் கனிஷ்டா பஞ்சமி என்று சொல்லக்கூடிய நட்சத்திரங்களாகும். அப்படி அந்த நட்சத்திரங்களில் அவிட்ட நட்சத்திரம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி போன்ற இந்த அஞ்சு நட்சத்திரங்கள் வந்து மிகுந்த ஒரு இறப்பவருக்கு எதிர்மறையான பலன்களை தரக்கூடியதாக சாஸ்திரங்கள் சொல்லக்கூடியதாகும். இந்த ஐந்து நட்சத்திரத்தில் ஒரு ஆன்மாவானது பிரிகின்ற சமயத்தில் அது அடைப்பு என்று சொல்லக்கூடியதாக சாஸ்திரங்கள் சொல்கின்றன. மீண்டும் அந்த மற்ற நட்சத்திரங்கள் எல்லாம் நான்கு மாதம் அடைப்புகள், மூன்று மாத அடைப்புகள், இரண்டு மாத அடைப்புகள் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் மிக தெளிவாக எடுத்துரைக்கின்றது. வீடுகளிலே கஷ்டத்தையும் பிரச்சனைகள் தரக்கூடியதாக சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களாகும். அந்த ஆத்மாவானது ஒருவருடைய கனவில் வந்து தொந்தரவு பண்ணக்கூடியது, துரு தேவதைகளாக வீட்டுக்குள் வந்து தொந்தரவு பண்ணக்கூடிய விஷயங்கள், பிரம்ம ரக்ஷதா என்று சொல்லக்கூடிய ஆறு மாத காலங்கள் வீடுகளிலே சில பேரை படுக்கையில் போடக்கூடியது, அந்த வீடுகளிலே விரயமாகக்கூடியது, அந்த வீடுகளிலே எண்ணற்ற பிரச்சனைகள் உருவாக்கக்கூடியதாக அடைப்பில் இறந்தவர்கள் அக்காலகட்டங்களில் அந்த உடலானது வீட்டின் தலைவாசல் வழியாக எடுத்து வராமல் சில இடங்களிலே அந்த வீட்டை இடித்து வேறு வழியாக கொண்டு வந்ததாகவும், இறந்தவர்களுடைய சரியான முறையை நாம் கவனிக்காத சமயத்தில் எண்ணற்ற வகையான பிரச்சனைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் உருவாக்கக்கூடியதாகும். அப்படி இறந்தவருடைய அந்த இடத்தில் மாலை நேரங்களில் தினந்தோறும் தீபமானது ஏற்றப்பட்டு அங்கே ஜலமானது தண்ணியானது அந்த இடத்தில் வைக்கப்பட்டு அவர்களுக்கு ஏதோ ஒரு அங்கே ஒரு அன்னத்தை வைக்க வேண்டும். வைத்து அங்கே கற்பூரமானது ஏற்றப்பட்டு அங்கே திவார்த்தனை காமித்து வருகின்ற சமயத்தில் நமக்கு எந்த வகையான பிரச்சனையிலிருந்தும் இறைவன் நம்மளை மீட்டுத் தரக்கூடிய விஷயங்கள் ஆகும். ஏனென்றால் ஒருவர் இறந்த பின்பு அந்த ஆத்மாவிற்காக இது தம்முடைய உறவுகள், தன்னுடைய குழந்தை ஆத்மானது உடலற்ற ஆத்மாவிற்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் நமக்கு தரக்கூடிய விஷயமாகும். ஆகையினால் அப்படி அந்த உடலானது மற்ற பதினான்கு வகையான நட்சத்திரத்தில் இறக்கின்ற சமயத்தில் அவருடைய கபாலமானது திறக்கப்பட்டு சூரியனுடைய சக்தியில் ஒளி வடிவமாக இறைவனிடம் சேர்வதாகவும் சாஸ்திரம் நமக்கு சொல்கின்றன. அந்த அடைப்பான நட்சத்திரத்தில் அவர்கள் மரணமடைகின்ற சமயத்தில் உடல்காரனாக இருக்கக்கூடிய சந்திரனை அடைந்து மீண்டும் இந்த பூலோகத்தில் ஜென்மம் எடுப்பதாகவும் நம்முடைய சாஸ்திரம் நமக்கு சொல்லுகின்ற காரணங்களாகும். ஆகையினால் இப்படி வகையான நம்முடைய வீடுகளிலே இந்த பதிமூணு நட்சத்திரங்கள், அதாவது அடைப்பு என்று சொல்லக்கூடிய அந்த கனிஷ்டா பஞ்சமி என்ற நட்சத்திரத்தில் இறந்தவருடைய வீடுகளில் அடைப்பான நட்சத்திரத்தில் இறந்திருந்தால் ஒரு வருட காலங்கள் ஒரு வருட காலங்கள் அந்த வீடுகளிலே அதாவது நல்ல விஷயங்கள் செய்யக்கூடாது என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. பிரச்சனை இல்லாமல் மீண்டும் நாம் வாழ்வதற்கு நம்முடைய எம்பெருமான் ஈசனுடைய சிவபெருமானுடைய அருகருணையோடு உங்கள் இல்லத்தில் ஒரு அழகாக சிவயாகமானது வளர்க்கப்பட்டு நந்தி அல்லது ஆவுடையாரை வைத்து ஒரு அபிஷேகமானது அந்த வீடுகளில் செய்யப்பட்டு அந்த அபிஷேக நீரானது உங்கள் வீடுகளிலே எல்லா பக்கத்தையும் தெளிக்கின்ற தருவாயில் அவருடைய ஆன்மாவானது விரைவாக சிவலோக பதவிக்கு செல்வதற்கும் முத்தி அடைவதற்கும் காரணமான விஷயங்களாக நாம் முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினால் இது மாதிரி இந்த திதிகளில் தங்கள் வீடுகளில் யாராவது மரணம் ஏற்பட்டு இருந்தால் தேவையற்ற பிரச்சனைகள், குழப்பங்கள், எண்ணற்ற வகையான இழப்பீடுகளெல்லாம் நாம் சந்திக்க நேரிடும். ஏன் ஏதோ ஒரு உயிரோடே அந்த வீடுகளிலே ஆகலாம். அப்படி இருக்கின்ற தருவாயில் நாம் கவனமாக செயல்பட வேண்டும். இல்லை வீடுகளில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் இறையர்களோடு சிவ வழிபாட்டோடு அந்த அடைப்பு என்று சொல்லக்கூடிய அந்த ஆறு மாத காலங்களில் எம்பெருமான வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் பரமபொருளாக இருக்கக்கூடிய பரமசிவன் அவற்றில் நம்மை விடுதலை செய்து கொடுப்பார். அப்படி அடைப்பாக இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய சில பதிவுகளை அடியின் பதிவு செய்திருப்போம். சில வீடுகளெல்லாம் அந்த ஆவுடையார், நந்தி, இந்த நூத்தி எட்டு சிவலிங்கத்தை எல்லாம் வச்சு சில இடங்களெல்லாம் அங்கே பூஜை செய்திருப்போம். இது மாதிரி சிக்கலாக இருக்க வீடுகளில் இந்த சிவயாகமான வளர்க்கப்பட்டு அந்த வீடுகளிலே வந்து என்ன பண்ணுகின்ற இந்த எம்பெருமானுக்கு அபிஷேக அலங்கார பூஜைகள் நடத்தி ஒரு நாள் இரவு அந்த வீடுகளிலே பகவான் அலங்காரத்தோடு அமர்ந்திருக்கிற சமயத்தில் அவர்கள் சொர்க்கத்திற்கு விரைவாக இறைவனோடு செல்லக்கூடிய அமைப்பாகும். அதில் மரணமடைந்திருந்தால் மிக கவனமாக செயல்படுமாறு அடியேன் கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுடைய எல்லோருடைய வீடுகளிலும் சிவனருளும் சிவநாமமும் நிலை பெற்றிருந்து எல்லா அருளும் பெற்று வாழ்வதற்கு சதா சிவன் அருளையட்டும். ஓம் நமோ நம சிவாய நமக.